ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த தாயானவளுக்கு நீ எத்தனையோ பூஜைகள் செய்து என் மனதை குளிர வைத்து உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக அமர வைத்து விட்டாய். என் தங்கமே, நான் நிரந்தரமாக இருக்கின்ற உன்னுடைய இல்லத்தில் செய்யக்கூடாத தவறு என்று ஒன்று நிச்சயமாக இருக்கிறது. உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டால் இந்த அம்மா ஒருபோதும் உன்னுடைய இல்லத்தில் இருந்து வெளியே செல்ல மாட்டேன். மாறாக இந்த தவறை நீ செய்வாயானால் நிச்சயமாக அம்மா எந்தவித தயவுதாட்சணையும் காட்டாமல் இங்கிருந்து கிளம்பி விடுவேன் என்பதையும் நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த தாயானவள் என்னை நினைத்து நீ மனமுருகி என்னிடம் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் ஒப்படைத்து கொண்டிருக்கிறாய். நான் ஒவ்வொரு வேண்டுதலையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் வந்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய கவலைகளை எல்லாம் இப்பொழுது சில நாட்களாகவே நீ மறந்து விட்டாய். அது மட்டும் அல்லாமல் என் பிள்ளையே, இந்த தாயானவளின் மனதை எப்படி குளிர வைக்க வேண்டும், நம் தாயானவளுக்கு என்ன செய்தால் அது சந்தோஷத்தை தரும் என்று நீ அதிகமான நேரங்களில் உன் அம்மா என்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, என் மீது நீ கொண்ட அன்பினை கண்டு அம்மா மெய்சிலிர்த்து போனேன். என் குழந்தையே, என் மீது காட்டுகின்ற பாசத்தை நானும் உன் மீது காட்ட வேண்டும் என்றுதான் தினம் தினம் உன்னை காண வருகிறேன். என் செல்லமே, நான் உன்னுடைய இல்லத்தில் அமர முடிவு செய்ததோடு மட்டுமல்லாமல் அங்கேயே தங்கவும் செய்துவிட்டேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுது உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறது. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கிற காலங்களும் உன் முன்னால் நின்று கொண்டிருப்பதை நான் காணதான் செய்கிறேன். என் தங்கமே, அதிலிருந்து எல்லாம் நீ மீண்டு வரப்போகின்ற காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ சிலவற்றை ஆராய்ந்து உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொள்வதை விட எல்லாமே உனக்கான பாடம் என்றும் அதை அனுபவமாக நீ எடுத்துக்கொள்ள பழகு. அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சிறப்பாக மாறும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வாழ்க்கையில் எதையுமே உன்னால் மாற்ற முடிவதில்லை. எல்லாமே யதார்த்தம் என்று நீ புரிந்து கொண்டு அதன்படி நடக்கத் தொடங்கினால் எல்லா விதமான கஷ்டங்களும் உன் கண் முன்னால் இருந்து தானாகவே விலகி சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, யாருக்காகவோ வாழ்ந்து காட்டுவதற்கு இந்த வாழ்க்கை ஒன்றும் உனக்கு பரீட்சை கிடையாது. உனக்காக நீ வாழ்ந்துவிட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்.
உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்காக உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நீ வீணடித்து கொண்டிருக்காதே. ஓடுகின்ற நீர் போல நடப்பதெல்லாம் நல்லதுக்கே என நினைத்து கொண்டு நல்லதை செய்ய துணிந்து நில். தீயவை தானாக குப்பை போல ஓரத்தில் ஒதுங்கிவிடும் என் தங்கமே. என் தங்கமே, அழகான குளிரான காட்சியும் மேகம் மூடிய வானமும் முகம் காட்ட துடிக்கின்ற சூரியனும் போல நிச்சயமாக இந்த இனிய புன்னகையோடு உன்னுடைய நாள் நல்ல நாளாக எப்பொழுதும் மலரும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை குறை கூறுகின்ற பலருக்கு உத்தமராக வாழ்வதை விட உன்னை நம்புகின்ற சிலருக்கு நீ நல்லவனாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் போதும். என் குழந்தையே, நீ என்னதான் செய்தாலும் அங்கே குறை சொல்ல வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அவர்கள் குறைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒரு நாள் நீ விரும்புகின்ற உயரத்திற்கு நிச்சயமாக உன்னை அழைத்து செல்லும் என்பதை நீ மனதிற்குள் நம்பிக்கையோடு என்னாலும் எண்ணிக்கொள்ள வேண்டும். நல்ல செயல்களுக்கான வெகுமதிகள் எல்லாம் உடனடியாக கிடைப்பது கிடையாது. எவ்வளவு தாமதமாக வருகிறதோ அந்த அளவிற்கு அந்த வெகுமதி உன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற கசப்பான சம்பவங்கள் தான் உனக்கு நல்ல பாடங்களையும் நல்ல அறிவுகளையும் வழங்கிவிட்டு செல்கின்றது. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சேர்ப்பது மிகவும் கடினம். ஆனால் அதனை செலவு செய்வது மிகவும் எளியது. பணம் மட்டும் கிடையாது வாழ்க்கை. உறவுகளை உள்ளத்தில் நீ சேர்த்து வைக்கின்ற நல்ல எண்ணங்களும் தான் என் தங்கமே இந்த வாழ்க்கையாகும். நிகழ்காலத்தை பற்றிய கவனத்தை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ அந்த கவனத்தை சரியாக எடுத்துக்கொண்டால் எதிர்காலம் உன்னை தானாக கவனித்து கொள்ளும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளையும் உனக்கானதாக நீ எண்ணிக்கொள்ள வேண்டும். இனி எல்லாம் வீணென்று நினைத்து கொண்டால் உனக்கு விடியல் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு துணையாக நிற்பது நீதான் என்பதை நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் இருள் கிடையாது என்பதை என் குழந்தை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நதி போல என்னாலும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். வெற்றி ஓரிடத்தில் உனக்காக காத்திருக்கும் கடல் போல என்பதை அந்த சூழ்நிலையில் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். காலம் மிகவும் பெரியது, ஆனால் அதில் இருக்கின்ற வாழ்க்கை உனக்கு மிகவும் குறைவு. வாழும் வரை அன்போடு இருந்துவிட்டு செல்ல வேண்டும். வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். எண்ணங்கள் யாவும் அடுத்தவரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அதுவும் இதுவும் எதுவும் வாழ்க்கையில் கடந்து போகும். ஆனால் நீ கொடுத்த காயங்கள் எப்பொழுதுமே அவர்கள் மறக்காமல் ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டு இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் உனக்கு இருக்காது. என் குழந்தையே, இந்த வராகி குடியிருக்கின்ற இல்லத்தில் எப்பொழுதுமே அமைதி நிலவ வேண்டும். அதற்காக அம்மா சத்தம் போடவே கூடாது என்று சொல்லவில்லை. என் குழந்தைகளினுடைய சந்தோஷமான சிரிப்பலைகள் மட்டுமே உன் இல்லத்தில் கேட்க வேண்டும் என்று சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் சண்டையிடுவது, அங்கே சச்சரவுகளில் ஈடுபடுவதோ, ஒருவரை ஒருவர் குறை சொல்வதோ, ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டு மனதை காயப்படுத்துவதோ, இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது. நான் இருக்கின்ற வீட்டில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து விடுகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் இருந்து நான் எந்த ஐயமும் இன்றி கிளம்பி விடுவேன். நான் அங்கு இருக்கும் பொழுதே உங்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால் என் குழந்தைகளுக்கு நான் அங்கு இருப்பதில் விருப்பம் இல்லை என்றுதானே அர்த்தம். நீ என்னை மதிக்கவில்லை என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல். நீ வேறு யாரிடத்திலும் சொல்லி தேவையில்லாமல் அங்கே ஒரு வாக்குவாதத்தை நீ உருவாக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நானே பொறுப்பாக இருக்கும் பொழுது உனக்கு எந்த விதமான கவலைகளையும் எந்த விதமான வருத்தங்களையும் நான் தானே சரி செய்ய முடியும். என் தங்கமே, அனுபவம் என்பது நீ கடந்து வந்த பாதை கிடையாது. நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் அனுபவம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணம் போல வாழ வேண்டும், பிறரை போல வாழ வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. என் குழந்தை அனுபவித்த துன்பங்களை எல்லாம் மறக்கத்தானே வேண்டும். ஆனால் அந்த அனுபவம் அளித்த பாடங்களை மறந்துவிடக்கூடாது. அந்த பாடங்கள் தான் இனிமேல் எந்த தவறையும் செய்யக்கூடாது என்று உன்னை தூண்டும். அழகாய் அமைவது எல்லாம் வாழ்க்கை கிடையாது. அமைத்த வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்வதுதான் வாழ்க்கை என்பதை என் குழந்தை நீ புரிந்துகொள். சின்ன சின்ன அனுபவங்கள் தான் வாழ்க்கை. அந்த அனுபவங்களை நெறிப்படுத்தினால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி மட்டுமே தொடர்ந்து நிற்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். பொறுப்பாக இருக்கிறாய் என்று சொல்வதை விட எந்த அளவிற்கு பொறுமையாக இருக்கிறாய் என்று சொல். நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கு நிதானமாக உன் கைகளில் கொண்டு வந்து எல்லாவற்றையும் சேர்த்துவிடும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, தெய்வங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்தால் அதை பொறுமையாக எதிர்கொண்டு என் குழந்தை அதை சரி செய்யதான் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மாறாக பிரச்சனைகளை வளரவிட்டு வீட்டில் இருக்கின்ற மற்றவர்களின் நிம்மதியையும் கெடுக்கக்கூடாது. தெய்வம் உன் இல்லத்தில் குடியிருக்க வேண்டும் என்று விரும்பினால் நிச்சயமாக அங்கே இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடக்கக்கூடாது. இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள், என்னாலும் வீட்டிற்குள் சண்டை சச்சரவுகள், போராட்டங்கள் என்று சத்தம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அருகில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வீட்டை பார்ப்பதை எப்பொழுதும் பொழுதுபோக்காக இருந்து கொண்டிருக்கும். இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஒரு நாளும் உருவாக்கி மற்றவர்கள் எள்ளி நகையாடுகின்ற அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது, தெய்வமே உன் இல்லத்தில் அமர்ந்து உனக்கு ஆசிகளை வழங்க நிற்கும் பொழுது, நீ தேவையில்லாமல் இது போன்ற சிறு சிறு தவறுகளை செய்து அவர்களை அங்கிருந்து விரட்டி விடாதே. என் தங்கமே, எல்லாம் தெரியும் என்று நினைக்கின்ற எண்ணம் உன்னை சோம்பேறித்தனமாக்கும். எதையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உன்னை சுறுசுறுப்பாக்கும். அதனால் என்ன நடந்தாலும், என்ன பிரச்சனைகள் வேதனைகள் வந்தாலும் உனக்கு தெரியும் என்று நினைத்து விட்டு விடாமல் புதிதாக எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளத் தொடங்கு. சிந்தித்து செயல்படு. இந்த வாழ்க்கை உன் கைகளில் அழகாக பூக்கும் பூக்களைப் போல உன் வாழ்க்கையை நான் மாற்றி தருவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.